ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல அவர் புதனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். புதன் எட்டாம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே உங்களுடைய ராசிநாதனை ராசி பார்க்கறதுனால ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் உங்களுடைய எட்டாம் இடத்துல சூரியன் புதன் செவ்வாய் இருக்கிறதுனால தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் இந்த வாரம் தலையிடாதீங்க. ரொம்ப பொறுமையாக இந்த வாரம் இருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. ஏற்கனவே நீங்கள் கடன் வாங்கி லோன் வாங்கி வட்டி கட்டினீங்கன்னா உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் கவலைப்படாதீங்க. இந்த வாரத்தில் உங்களுடைய மன வாழ்க்கையிலையுமே பொறுமையாகவும் கவனமாகவும் இருங்க. இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் சுமார். எவ்வளோ சம்பாரித்தாலும் எதிர்பாராத செலவினங்கள் இருக்குது. புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். கிரக நிலைகள் சுமாராக இருக்குது. எப்பயும் போல் உங்களுடைய ரொட்டீன் லைஃப்பை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. புதுசாக எந்த விதமான ஆக்டிவிட்டீஸ்லையும் நீங்கள் செயல்பாட்டிலையும் ஈடுபட வேண்டாம். இந்த வாரம் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா பெரிய லாபம், வருமானம், சம்பாத்தியம் இல்லை. நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்கிற மாதிரி தோற்றம், வருமானங்கள் சுமார். இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். வேலை இருக்குது, வருமானம் இருக்குது, சம்பாத்தியம் இருக்குது. ஏன்னா குரு பார்த்துக்கிட்டே இருக்கார் உங்கள் சர்வீஸ் ஸ்தானத்தை. ஆனாலும் உங்கள் கூட இருக்கக்கூடிய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற நிறைய ஸ்ட்ரகிள், உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுலேயே நிறைய தடைகள், இதெல்லாமே இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. நீங்கள் ஏதாவது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. இந்த வாரம் எது எப்படி இருந்தாலும் கௌரவம், அந்தஸ்து, புகழ் உண்டு. எதிர்பாராத நட்பு வட்டாரம் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசுபவர்களோட விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். மூத்த சகோதர சகோதரிகளாலும் கவனமாக இருங்க. இந்த வாரம் முழுவதும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வணங்கி வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக விநாயகர் முருகனுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வரக்கூடிய கெடுபலங்கள் குறையும்.